வேலை வாய்ப்புகள் இல்லாமல் தவித்து கொண்டிருக்கின்ற நண்பர்கள் தாராளமாக முயற்சிகள். வேலை வாய்ப்புகள் கிடைக்கின்ற காலகட்டம். அந்த சூப்பரான வேலை கிடைக்கும் அது அப்படிலாம் இல்லை, வேலை கிடைக்கும், கிடைக்கிற வேலையை எடுத்துக்கங்க, அவ்வளோதான். அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளை ஒரு வருமானத்திற்கான வழி கிடைக்கும். ஆக அன்பு நண்பர்களே, வேலை வாய்ப்புகள் கிடைத்து ஓரளவுக்கு நகரக்கூடிய நல்ல காலகட்டம் இந்த காலகட்டம். அப்படியே தசாபுக்திக்கு வாங்க. 6ஆம் இடமும் 10ஆம் இடமும் சம்பந்தப்பட்ட தசை புக்தி யாருக்கு செல்லுகின்றதோ அவர்களுக்கு உறுதியாக வேலை கிடைக்கும். இதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட், சரிங்களா? எல்லா தனுசு ராசிக்காரங்களுக்கும் கிடைச்சிடாது. அப்போ வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. ரெண்டாவது, இந்த காலகட்டம் உத்தியோகத்தில் இடமாற்றங்களை ஒரு சிலருக்கு ஏற்படுத்தும். நீண்ட நாளாக இந்த சொத்தை விற்கணும், இதை விற்றா பிள்ளை கல்யாணம் முடிச்சிருவேன், இந்த சொத்தை விற்றா கடன் கட்டிடுவேன், இந்த சொத்தை விற்றா வீடு கட்டிடுவேன் அப்படின்னு ஏதாவது கமிட்மெண்ட்டோட சொத்துக்களை விற்கிறதுக்காக நகர்த்திக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் ஒன்றும் வேலைக்கான பாடு இல்லை அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகளில் இருக்கின்றவர்களுக்கு அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் அந்த சொத்துக்களை எல்லாம் விற்பதற்கான நல்ல காலகட்டம். தாராளமாக முயற்சிக்கலாம். டாக்குமெண்ட்டில் இஷ்யூ இருக்கா, அல்லது நம்ம சைன் பண்ணுறதுல ஏதேனும் பார்ட்டிக்கிட்ட இஷ்யூ இருக்கா, அதெல்லாம் இப்போ பேச்சுவார்த்தை பண்ணி முடிச்சிங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதம் தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். சொத்துக்களை விற்பதற்கான அமைப்புகள் கைகூடி வந்துடும். திருமணம் சார்ந்த முயற்சிகள் வெற்றி பெறுகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். திருமண அமைப்புகள் உங்களுக்கு கைகூடி வந்தே தீரும். எப்போ 2ஆம் இடமும் 7ஆம் இடமும் சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் பேரலாக நடக்கணும். நடக்கலை அப்போ கல்யாணத்துக்கான அமைப்பு இல்லை இந்த மாதம். பலன் அவ்வளோதான், சரிங்களா? சிம்பிள். ஆக கல்யாண அமைப்புகள் கைகூடி வருகின்ற அமைப்பு கோச்சாரத்தில் உண்டு. ஜாதகம் அதை உறுதி செய்தான்னு பார்த்துங்க. ஜாதகம் உறுதி செஞ்சாதான் கைக்கு கிடைக்கும். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னாங்க, பங்குனி மாதத்திற்கான பலாபலன்கள் தனுசு ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கின்றது அப்படிங்கிறது தான் பார்க்க இருக்கோம், சரிங்களா? இப்போது தனுசு ராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் முதல்ல இந்த பலன்களே வந்து ஒரு பொது பலன் தான். இதோடைய பலமே அதிகபட்சம் ஒரு 5-10%, அதுக்கு மேலே இதற்கு பலம் கிடையாது. உங்கள் சுய ஜாதகம் is very important. அப்போ எதுக்குங்க இதை பார்க்குறது? இப்போ இதில் சொல்கிற எல்லா பலனும் நடக்குமானா உண்மையிலேயே நடக்காது தான். இதில் சொல்கிற 5 பலனில் ஏதோ 1 2 உங்களுக்கு நடக்கலாம். அந்த 1 2 பலமான பலன் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் சுய ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுக்கிடுங்க. நான் ஒவ்வொரு பலன் சொல்லும் போதும் இந்த தசாபுக்தி நடக்குதா பாருங்க அப்படின்னு சைடில் தசாபுக்தியை அடிக்கோடிட்டு காட்டுவேன். அதில் நான் சொல்கிற எந்த தசாபுக்தி உங்களுக்கு பொருந்ததோ அந்த பலன் உங்களுக்கு பலமாக நடக்கும், சரிங்களா? அதில் மாற்றம் கிடையாது, ஓகேங்களா? இப்போ இந்த புரிதலோடு உங்கள் சுய ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு அல்லது தசாபுக்தி என்ன போகுதுன்னு பார்த்து வச்சுக்கிட்டு இப்போ இந்த பலனை பாருங்கள். அன்பு நண்பர்களே, தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த மட்டிலும் முதல் அமைப்பாக இந்த மாதம் வேலை வாய்ப்பு கிடைக்கும்.
வேலை வாய்ப்புகள் இல்லாமல் தவித்து கொண்டிருக்கின்ற நண்பர்கள் தாராளமாக முயற்சிகள். வேலை வாய்ப்புகள் கிடைக்கின்ற காலகட்டம். அந்த சூப்பரான வேலை கிடைக்கும் அது அப்படிலாம் இல்லை, வேலை கிடைக்கும், கிடைக்கிற வேலையை எடுத்துக்கங்க, அவ்வளோதான். அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளை ஒரு வருமானத்திற்கான வழி கிடைக்கும். ஆக அன்பு நண்பர்களே, வேலை வாய்ப்புகள் கிடைத்து ஓரளவுக்கு நகரக்கூடிய நல்ல காலகட்டம் இந்த காலகட்டம். அப்படியே தசாபுக்திக்கு வாங்க. 6ஆம் இடமோ 10ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசை புக்தி யாருக்கு செல்லுகின்றதோ அவர்களுக்கு உறுதியாக வேலை கிடைக்கும். இதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட், சரிங்களா? எல்லா தனுசு ராசிக்காரங்களுக்கும் கிடைச்சிடாது. அப்போ வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. ரெண்டாவது, அந்த காலகட்டம் உத்தியோகத்தில் இடமாற்றங்களை ஒரு சிலருக்கு ஏற்படுத்தும். யாரெல்லாம் ஜாப்ல வந்து டிரான்ஸ்ஃபர் வேணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் டிரான்ஸ்ஃபர்ஸை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் உள்வாங்கி வச்சுக்கிடணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உங்களுக்கு ஒரு நல்ல சிறப்பு மிகுந்த காலகட்டம். ஒரு வேலையிலிருந்து இன்னொரு வேலைக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகலாம், அல்லது ஒரு வேலையே விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு மாற்றம் அடையலாம். இந்த ரெண்டுத்துக்குமான அமைப்புமே இருக்குது. உங்கள் ஜாதகப்படியும் 3ஆம் இடமோ அல்லது 9ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் போகுமானால் உறுதியாக இந்த மாற்றம் கிடைச்சிரும். இல்லைங்க, இந்த ஆஃபீஸில் ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணி எனக்கு பிரயோஜனம் இல்லை, இன்க்ரிமெண்ட் போட மாட்டேங்கிறாங்க, கூட வேலை செய்கிறவங்க பிரச்சனை அப்படி இப்படிங்கிறவங்களுக்கு உத்தியோக மாற்றம் சிறப்பு. ஆனால் தசாபுக்தி 9ஆம் இடமோ 3ஆம் இடமோ சம்மந்தப்பட்டு நடக்குதான்னு பாருங்க. வந்துருச்சுன்னா குட், அதை நீங்கள் பார்த்துக்கிடலாம், சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் நீண்ட நாளாக இந்த சொத்தை விற்கணும், இதை விற்றா பிள்ளை கல்யாணம் முடிச்சிருவேன், இந்த சொத்தை விற்றா கடன் கட்டிடுவேன், இந்த சொத்தை விற்றா வீடு கட்டிடுவேன் அப்படின்னு ஏதாவது கமிட்மெண்ட்டோட சொத்துக்களை விற்கிறதுக்காக நகர்த்திக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் ஒன்றும் வேலைக்கான பாடு இல்லை அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகளில் இருக்கின்றவர்களுக்கு அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் அந்த சொத்துக்களை எல்லாம் விற்பதற்கான நல்ல காலகட்டம். தாராளமாக முயற்சிக்கலாம். டாக்குமெண்ட்டில் இஷ்யூ இருக்கா, அல்லது நம்ம சைன் பண்ணுறதுல ஏதேனும் பார்ட்டிக்கிட்ட இஷ்யூ இருக்கா, அதெல்லாம் இப்போ பேச்சுவார்த்தை பண்ணி முடிச்சிங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதம் தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். சொத்துக்களை விற்பதற்கான அமைப்புகள் கைகூடி வந்துடும். அது ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கணும், சரிங்களா? தாராளமாக முயற்சிக்கலாம். அதனை அடுத்த அமைப்பாக வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வேறு எதற்கு சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுடன் இருந்த கருத்து முரண்பாடுகள் எல்லாம் அளவு குறையும். அந்த பிரச்சனைகள் எல்லாம் அளவு குறையும். அந்த சகோதர சகோதரி உறவுகளுக்கிடையான பிரச்சனைகள் குறையக்கூடியது மாதிரியான நல்ல காலகட்டமாக இக்காலகட்டம் அமைகின்றது என்பதனை அன்பர்கள் உணர்ந்துக்கிடுங்க. அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு அமைப்பு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சு வச்சுக்கிட வேண்டியது அவசியம், சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னாங்க, இந்த டாக்குமெண்ட்ஸ் அல்லது சர்டிஃபிகேட்ஸ் அல்லது ஏதேனும் ஒரு கோப்புகளில் பிரச்சனை இருக்கலாம், பிழை திருத்தம் இருக்கலாம், இல்லை பெயர் மாற்றம் இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு மாற்றங்கள் செய்ய வேண்டியதாக இருக்கலாம். நீண்ட நாளாக அது தள்ளி போய்கிட்டே இருக்கலாம், வேலை முடியாமல் முடியாமல். அந்த மாதிரியான கோப்புகளில் இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் பிரச்சனைகளை சரி செய்கிறதுக்கு இந்த மாதம் சிறப்பு. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம், அது முடிஞ்சிடும். சரிங்களா? உங்கள் ஜாதகப்படியும் 3ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் உறுதியாக அது நல்லபடியாக முடிஞ்சிடும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? அதை ஒன்று பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, திருமணம் சார்ந்த முயற்சிகள் வெற்றி பெறுகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். திருமண அமைப்புகள் உங்களுக்கு கைகூடி வந்தே தீரும். எப்போ 2ஆம் இடமும் 7ஆம் இடமும் சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் பேரலாக நடக்கணும். நடக்கலை அப்போ கல்யாணத்துக்கான அமைப்பு இல்லை இந்த மாதம். பலன் அவ்வளோதான். சரிங்களா? சிம்பிள். ஆக கல்யாண அமைப்புகள் கைகூடி வருகின்ற அமைப்பு கோச்சாரத்தில் உண்டு. ஜாதகம் அதை உறுதி செய்தான்னு பார்த்துங்க. ஜாதகம் உறுதி செஞ்சாதான் கைக்கு கிடைக்கும். சரிங்களா? அது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, அடிக்கடி சிறுதூர பயணங்கள் செய்கின்ற பயணங்களுக்கான மாதமாக இந்த மாதம் அமைகின்றது. அடிக்கடி டிராவல், ஒரு ஊரில் இருப்பார், சொந்தக்காரங்க வீட்டுக்கு போவார், ஆஃபீஸுக்காக அடிக்கடி ட்ராவல் பண்ண, ஆஃபீஸ்லேருந்து ஆஃபீஸ் ஒர்க்கு அடிக்கடி ட்ராவல் அப்படின்னு ஒரு அலைச்சல்லையே இருக்கிற மாதிரியான ஒரு காலகட்டம். அப்போது இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஒரு நகர்வுலேயே இருப்பீங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அல்லது அலைச்சல் மிகுந்ததான மாதமாக இந்த மாதம் அமையும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? ஆக 3ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் இந்த மாதம் இந்த நகர்வுகள் எல்லாம் இருக்க தான் செய்யும். அதை நம்ம மாற்ற முடியாது. சரிங்களா? அதை பார்த்துக்கிடுங்க. கையில் ஒரு அளவுக்கு 4 காசு வருமான ஓட்டத்தை பெறக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான அமைப்பு. பரவாயில்ல அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு நல்ல அமைப்பு இருக்கும் வெளியில். அதே போல் கூடுமானம் வரையிலும் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் பெரிய முதலீடுகள் போடுறவங்க தொழிலில் அதை பண்ணாதீங்க. சின்ன சின்ன முதலீடுகளாக போடுங்க. அளவுக்கு அதிகமான முதலீடுகளை போட்டிங்கன்னா இந்த முறை பெரிய அளவு இன்கம் இல்லாமல் ரிட்டர்ன் எடுக்க முடியாமல் முதலீடுகள் தேக்கமாகிறதுக்கு வாய்ப்பு அதிகம், அல்லது விரயமாகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். அதில் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்வது மிக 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 அவசியமானது. அதை பார்த்துக்கிடணும். சரிங்களா? அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் என்ன வருமானம் வந்தாலும் அதுக்கு நிகராக ஏதாவது ஒரு கமிட்மெண்ட் வந்துக்கிட்டே இருக்குங்க செலவுகள். அப்போது வீண் மற்றும் ஆடம்பர செலவீனங்களை தவிர்க்க வேண்டியது மிக மிக அவசியமான ஒன்று அப்படிங்கிறத அன்பர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டியது அவசியம்.
புரியுதுங்களா? உணர்ந்து கொள்ள வேண்டியது அவசியம். ஆக இந்த காலகட்டம் நான் உங்களுக்கு பெருசாக பலன்னு சொல்கிற அளவில் இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு பெரிய ஏற்றமா அப்படின்னு கேட்டால் இல்லை. அதே போல் பெரிய நெகட்டிவ் சொல்கிற அமைப்புகள்லையும் இல்லை. சரிங்களா? ஒரு ஆவரேஜான மாதமாகவே இந்த மாதம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. திடீர் திடீர்னு தொழில் சார்ந்து பொருளாதாரம் சார்ந்து சில இடங்கள்ல இருந்தெல்லாம் உதவிகள் கிடைக்கக்கூடியது மாதிரியான காலகட்டம் ஆக உங்களுக்கு வந்து சேரும். சரிங்களா? ஆக அனைத்து தனுசு ராசினியர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.